அண்ணா, இது லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
லைவ்ல வச்சு
எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சுடா.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இப்படி விலகி நின்னுங்க, எல்லாருமே தெரியுற மாதிரி.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் AMBEDKAR வீர வணக்கம்.
அண்ணல் AMBEDKAR வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சீனிவாசனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்.
ஆ
அதிகாரப்பூர்வமா நல்லா கேட்டுங்க. இல்ல இல்ல சொல்றேன்,
எதுவுமே சொல்லாம
தெரியாத ஆட்கள் கிடையாது.
மிகப்பெரிய ஒரு போராளி.
நான் ஒரு ஆள் பேசுறேன், நீங்க பத்து பேர் பேசுனா யார் பேசுறா? பேசுங்க.
ஒரு ஆள் பேசுங்க, ரிப்ளை பண்ணுவாரு, திரும்ப பேசலாம். ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பண்ணக்கூடாதுன்னு
இல்ல மேடம், பர்மிஷன்ங்கிறது வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும்போது அன்னைக்கே நீங்க மறுப்பு கடிதம் கொடுத்திருந்தா இந்த வேலை ஆகாது.
நல்லா கேட்டுங்க.
நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு சின்ன நான் ஒரு வேண்டுகோளா சொல்றேன்.
நீங்க கொடுக்க வரலண்ணே.
இல்ல, நான் கொடுத்திருக்கேன், நகர காவல் நான் கொடுத்திருக்கேன்.
இங்க
ஆமா, இங்க வந்து தோழர்
அத சொல்லுங்க.
மறுக்கிறது ஆவண கவலைப்படல. இல்ல இல்ல, நீங்க மறுக்கிறத பத்தி இல்ல. நீங்க முன்கூட்டியே சொன்னீங்கன்னாக்கா நாங்க ஏதோ பண்ணிக்கிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணா
எங்களுக்கு நீங்க உங்களுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம்.
ஒரு தலைவர் இறந்து போயிட்டாரு, ஒரு
நீங்க இவ்வளவு பேர் அவ்வளவு பேருக்கு நீங்க உங்க பேசுறீங்கல்ல, எங்களுக்கு உத்தரவு நாங்க பேசுறோம். என்ன உத்தரவு? அது நீங்க மேலதான் மேலதான் கேட்கறீங்க. பேரணி உங்களுக்கு போறதுக்கு தடை பண்ணிருக்காங்க சார். அண்டா எடுத்துங்க.
அண்ணாமலை வந்து ஊர் ஊரா
நீங்க
நீங்க திமுக ஆட்சியில
வாதத்துக்கு வேலை இல்ல சார். நல்லா கேட்டுங்க, வாதத்துக்கு இங்க வேலை இல்ல.
ஏன் சார் எங்களோட தலைவர் ஒருத்தர்
நல்லா கேட்டுங்க. நீங்க நேத்து நடந்தது நேத்து நடந்தது அடுத்த மாசம் நடந்தது, முந்தின மாசம் நடந்ததெல்லாம் இங்க கால்குலேட் பண்ணி பேசக்கூடாது. கிடையாது. நல்லா கேட்டுங்க. இன்றைய நிகழ்வை பேசுங்க.
பர்மிஷன் பர்மிஷன் நாங்க கேட்டிருக்கோம்.
எங்க கேட்டீங்க சார்? நாங்க மறுக்கப்பட்டிருக்கு சார்.
ஏன் மறுக்கிறீங்க?
எங்க கொடுத்த ஆர்டர் கார்டுங்க.
ஏன் சார் மறுக்கிறீங்க?
அது நீங்க சார் நல்லா அதை தான் சொல்றேன்.
அண்ணாமலை தான்
கட்டி கட்டி பேசாதீங்க. அன்றைய நாள் இன்றைய நாள் பேசாதீங்க.
யாருக்குமே இது வரைக்கும் நீங்க ஊர்வலம்
இங்க போறது இல்ல.
அண்ணாமலை இந்த ஊர்ல நடந்தாரா இல்லையா?
நீங்க பேசுங்க சார். நல்லா கேட்டுங்க.
பாஜக
அனுமதி மறுக்கப்படுகிறது.
ஏன் மறுக்கிறீங்க?
நடந்தாலும் சார், இதை நீங்க கேட்க கூடாது சார்.
ஏன் மறுக்கிறீங்க? சார், நாங்க வந்து எங்களோட தலைவர் ஏன் அனுமதி வழங்கல? ஏன் கேட்கல? என்ன காரணம்?
நோட்டீஸே கொடுத்துருக்கேன் தோழா. நோட்டீஸே நான் கொடுத்துருக்கேன். நோட்டீஸே கொடுத்துருக்கேன் தோழா. இல்ல இல்ல அது வேற.
அன்னைக்கு நடத்தின அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்?
இல்ல நோட்டீஸே நான் கொடுத்துருக்கேன் ஸ்டேஷன்ல. நீங்க பாருங்க, என்னுடைய லெட்டரை பாருங்க, லெட்டரை பாருங்க.
இது என்ன சார் அராஜகம்? அராஜகம்.
லெட்டரை பாருங்க.
ஏன் சார் ஏன் சார் மறுக்கிறீங்க? ஏன் சார் அண்ணாமலை ஏன் சார் இங்க நடைபயணம் போனாரு? போனாரா இல்லையா? புதுக்கோட்டையில அண்ணாமலை நடைபயணம் போனாரா இல்லையா? என்ன காரணத்துக்கு போனாரு? அவங்க அவங்க தலைவர்
நீங்க நூறு பேர் பேசுறீங்க, ஒரு ஆள் பதில் சொல்ல முடியாது.
நாங்க முறையா ஒரு
உங்க பாதுகாப்புலயே போயிருவோம். உங்க பாதுகாப்புலயே போயிருவோம்.
உங்க பாதுகாப்புலயே சொல்றேன் சார். முடியலன்னா சொல்லிருங்க சார். நாங்க ஹைகோர்ட்ல ஆரம்பத்திலே சொல்லிருக்கோம். காவல்துறைக்கு முழுமையா நான் கட்டுப்படுறோம். என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் நான் பொறுப்பு ஏத்துக்கிட்டேன். புரியுங்களா? அமைதி வழியில ஓரத்துல நாங்க ப- பண்றதா நாங்க சொன்னது.
கேட்காம வந்திருந்தா இல்லைன்னு சொல்லிட்டா நாங்க போயிடணுமா?
அதை எப்படி சார்?
ஏன் சார்?
எங்க நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நாங்க
எதுக்கு சார் பெரிய பெரிய கட்சிகளுக்கு மட்டும் கொடுப்பீங்க, அவங்க மட்டும் போகணும், நாங்க எங்க கொலை செய்யப்பட்டாலும் நாங்க வந்து எதுக்கு போக மாட்டோம்? என்ன சார் நியாயம்?
என்ன சார் ஒரு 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 மாபெரும் தலைவருக்கு இப்படி ஒரு நினைவஞ்சலி செலுத்த கூட எங்களுக்கு உரிமை இல்லையா சார் இந்த நாட்டுல?
சென்னையிலே அண்ணாமலை எதுக்கு இங்க ஊர்வலம் போனாரு?
என்ன சார் இது?
எல்லா மாவட்டத்திலும் அனுமதி உண்டு.
பாஜக அண்ணாமலை இங்க வந்து நடைபயணம் போனாரு. எதுக்கு போனாரு? யார் கொடுத்தது அனுமதி? அவர் அவருக்கு யார் அனுமதி கொடுத்தது?
அம்மா, பர்மிஷன் நாங்க முறையா கேட்டோமா? முறையா கொடுத்துருக்கோம். அப்பவே சொல்லிருக்கலாமே. இது அன்னைக்கே சொல்லிருக்கலாமேம்மா.
என்னங்க சார்?
அப்பவே நாங்க
நீங்க அதான் இல்ல இல்ல இது நீங்க எதை சொல்றீங்க சார்? ரெண்டு பேர் வந்து கேக்குறீங்க, இன்னைக்கு நூறு பேர் வந்து பேசுறீங்க. நியாயம் வாங்க சார் நீங்க.
இல்ல சார்.
காப்பாற்ற முடியல, நடக்க வேணாம்னு சொல்றீங்க. என்ன நியாயம் இது?
அம்மா,
நீங்க தான்
சட்டத்தை நாங்க மதிக்கிறோம்.
அதெல்லாம் கிடையாது. பேனர் வச்சாலும் தடுக்க முடியாது. ஏங்க எங்க தலைவரே உங்களால பாதுகாக்க முடியல, நாங்க நடக்கிறத மட்டும் நீங்க தடுக்க தடுக்கிறீங்க. எதுக்கு நீங்க
எல்லா எல்லா குடிமகனுக்கும் சம உரிமை தானம்மா இங்க?
எதுக்கு மேடம்
பாகுபாடு
நாங்க அனுமதி அங்க போறோம், அங்க வச்சு எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
பாகுபாடு பாகுபாடு ஏமா
என்ன காரணத்துக்கு என்ன மேடம்
சொல்லுங்கம்மா.
இது ரொம்ப அராஜகம் மேடம். போலீஸ் வந்து போலீஸ் வந்து தலித்துகள்ட்ட நீங்க வந்து பாகுபாடு காட்டுறீங்க. மிகப்பெரிய அளவுல எங்களை எங்களை நீங்க அராஜகமா வந்து நீங்க அடக்குமுறையை பாக்குறீங்க. எங்க தலைவரை படுகொலை செய்யணும் உங்க அரசாங்கத்துல, அதை பாதுகாக்க மாட்டீங்க. நாங்க ஊர்வலம் போறோம், நாங்க மட்டும் அமைதியான ஊர்வலம் போறோம்.
ஏடிஎம்கே
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன நான் கொடுக்குற அன்னைக்கே நீங்க வந்து அனுமதி
அதெல்லாம் முடியாது மேடம். நீங்க வந்து எங்களை அனுமதிக்கணும் மேடம்.
ரெண்டு டேஸ் இருக்கு, அங்கேயும் கொடுத்துருக்கோம்.
இருமா, மேடம் எங்களை அனுமதிக்கணும் மேடம்.
காவல்துறை பணபலத்துக்கு கட்டுப்படுது.
நீங்க என்ன வேணாலும் புரியுதுங்களா?
பெரிய முதலாளிகளுக்கு பெரிய முதலாளிகளுக்கு
நீங்க என்ன
மேடம், இந்த ஊர்ல அண்ணாமலைக்கு அனுமதி
வேலை தான் அவங்க வேலை. அது ஏன் நீங்க விளக்கமா சொல்றீங்க?
எங்களை மாதிரி உண்மையாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை காவல்துறை முடக்குது அப்படிங்கிறாங்க தோழர். அவர் சொல்றாரு. அதோடைய அதுக்கு என்ன சொல்றாரு?
பர்மிஷன் இல்ல, அனுமதி இல்ல.
ஏன் மேடம் தலித்துகளுக்கு தலித்துகளுக்கு நடக்கக்கூடாது.
நடக்கிறதுக்கு அனுமதி இல்ல.
மேடம்,
நாங்க நாங்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டாலும் நாங்க
இவர் வாங்கியிருக்காரு, கொடுத்திருக்காரு, நீங்க கொடுக்கலையா?
அனுமதி நீங்க மறுக்கிறீங்க.
அவங்க தேதி கொடுத்தாங்க, இந்த தேதி நடத்திக்கன்னு சொன்னாங்க.
எங்க தலைவர் செ- கொலை செய்யப்பட்டாலும் நாங்க
கணேச நகரா? கணேச நகரா? நீங்க இந்த ஒரு கணேச நகர்ல தான் கொடுத்தங்கிறாரு. இவர்கிட்ட எல்லாம் பதில் சொல்லுங்க.
அதான் பர்மிஷன் இல்லன்னாச்சு.
இவர்கிட்ட சொல்லலாங்கிறாப்ல.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் நாங்க என்ன சொல்றோம்னா, நான் இரு, இரு, இரு.
நடக்கிறதுக்கு அனுமதி
நாங்க வந்து இந்த ஒரு ஒரு வருஷம் நாங்க ரொம்ப தெளிவா நீங்க அனுமதி நாங்க கேட்டோம், நீங்க அனுமதி இல்லைங்கிறீங்க. ஏன் அனுமதி இல்லைன்னு நாங்க கேட்கிறோம். எங்க தலைவர் படுகொலை செய்ய மேடம் மேலிடத்தை வர சொல்லுங்க, மேலிடத்தை வர சொல்லுங்க மேடம், மேலிட மேலிடத்தை வர சொல்லுங்க.
நீங்க கேட்கணும்.
இருங்க, இருங்க. நாங்க எங்க- எங்க தலைவர் நாங்க கோர்ட்டுலாம் போக முடியாது மேடம். நாங்க கோர்ட் இரு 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 முருகன் இரு முருகன் நாங்க கோர்ட்டுலாம் போக முடியாது மேடம். மேடம் நாங்க கோர்ட்டுலாம் போக முடியாது. எங்க தலைவரை வெட்டி படுகொலை செஞ்சாதான் நாங்க கோர்ட்ல தான் அனுமதி வாங்கிட்டு நாங்க இந்த ரோட்ல நடக்கணுன்றதெல்லாம் அதெல்லாம் வந்து நீங்க அப்படியெல்லாம் எங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஆ என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நாங்க ஒரு ஓரமா போறோம், ஒன்னும் அமைதியா போறோம். நாங்க எல்லாம் என்ன அப்படியே என்ன இதா? நாங்க பாட்டு அமைதியா நாங்க போயிட்டு நாங்க பாட்டு யாருக்காவது தொந்தரவு பண்ண போறோமா?
ஏன்னா எங்க மேல வழக்கு இருக்கா? திருட்டு வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளையடிக்கிற வழக்கு, இல்ல ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா சொல்லுங்க.
உங்களை விட நாங்க வந்து அமைதியா நாங்க போயிட்டு நேரா வந்து போயிட்டு இருப்போம். இது எங்களுக்கு வந்து எங்க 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 மீது நடத்தப்படுற ஒரு அடக்குமுறையை நாங்க பாக்குறோம்.
காவல்துறைக்கு எங்களை மாதிரி மரியாதை யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் ஒரு நல்ல தலைவர்கள் நல்லா நாங்க வந்து பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கோம்.
தலித்துகள் மீதான ஒரு தாக்குதலை நாங்க பாக்குறோம். திராவிட மாடல் ஆட்சியில வந்து தலித்துகளை திட்டமிட்டு நீங்க கொலை செய்வீங்க. அதுக்கு நாங்க வந்து நாங்க ஒரு பேரணி கூட போடக்கூடாது, எங்க தலைவருக்கு ஒரு மரியாதை கூட செலுத்தக்கூடாதுன்னா இது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி இது. இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? உங்க எஸ்பி வர சொல்லுங்க. நாங்களாம் அனுமதி எல்லாம் நாங்க வண்டியில ஏற முடியாது, நாங்க அனுமதி விட முடியாது. எங்களுக்கு அனு- நீங்க அனுமதிக்கணும். நீங்க பேசுங்க மேடம், உங்க மேல அதிகாரிகிட்ட சொல்லுங்க, சொல்லுங்க மேடம்.
மேடம், இப்ப இது சாதி ரீதியா நீங்க பாக்குறீங்களா இல்ல வேற எந்த
அவங்க வந்து இப்ப அமைதியான அமைதியான முறையில மேடம் அமைதியான முறையில போறேன்னு சொல்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க மேடம்.
சாதி ரீதியா தான் பாக்குறீங்களா இல்ல வேற மாதிரி பாக்குறீங்களா? இல்ல பல
நாங்க மட்டும் சந்தேகப்படல.
பண்றாங்கன்னு சொல்லுங்க.
என்ன நீங்க என்ன பண்ணீங்க?
ஆ
மேடம், நீங்க மேல இடம் மேல இடம் எங்களுக்கு மேல இடத்துல உத்தரவு இல்லைங்கிறீங்க. மேல இடத்துல உள்ள இங்க வர சொல்லுங்க மேடம்.
வர சொல்ல வேணாம், நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க சார்.
நீங்க அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க போய் பேசுங்க. நீங்க வந்து நீங்க வர சொல்லுங்க மேடம்.
மேடம் மேடம் இல்ல மேடம், ஏன் மேடம் ஏன் போகக்கூடாது?
நீங்க வர சொல்லுங்க. எங்களுக்கு மேல இடத்துல உத்தரவுங்கிறீங்க.
ஏன் போகக்கூடாது?
நீங்க வர சொல்லுங்க. நீங்க வந்து நீங்க
இங்க பாருங்க மேடம்,
இருங்க இருங்க, நான் சொல்றேன் மேடம். நீங்க வந்து உங்க மேல இடத்துல சொல்லுங்க. நாங்க சொல்றோம், அவங்க கேட்க மாட்டாங்க. பல்வேறு அமைப்புகள்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க அமைதியான முறையில் கோர்ட்ல நாங்க போக முடியாது மேடம்.
நாளைக்கு
நீங்க அன்னைக்கே சொல்லியிருக்கோம்ல. நீங்க வந்து நீங்க அன்னைக்கு சொல்லியிருக்கோம்ல.
கோர்ட் எங்க தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. நாங்க ஏன் நாங்க கோர்ட்டுக்கு போயிட்டு வரணுமா? எங்க நாங்க கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது.
நீங்க அன்னைக்கு சொல்லியிருக்கோம்ல, பேனர் வச்சிருக்கீங்க. நீங்க வந்து
எங்களுக்கு
திமுக மட்டும் என்ன பண்ணிட்டு
சொல்லியிருக்கோம்.
உரிமை இல்லையா?
நீங்க வேற என்ன கேக்குறீங்க?
இது எங்க நாடு இல்லையா? எங்களுக்கு இடம் இல்லையா?
அனுமதி எப்படி அனும அப்புறம் எப்படி அவங்க நடத்துனாரா இல்லையா?
நாங்க நடக்கிறதுக்கு உரிமை இல்லையா எங்களுக்கு? அதெல்லாம் இல்ல சார், அதெல்லாம் இல்ல சார்.
இல்ல, எல்லா மாவட்டத்திலயும் உண்டு மேடம்.
எங்களுக்கு நீங்க அனுமதிக்கணும் மேடம். மேடம் எங்களை எங்களை ஏன் ஏன் தலித்துகள்
புதுக்கோட்டையில யார் தடுக்கிறா? புதுக்கோட்டையில யார் தடுக்கிறாங்கிற
நீங்க தான் தடுக்கிறீங்க, வேற
நடக்கக்கூடாதா?
கூட அனுமதி உண்டு.
யாரும் தடுக்கல. நீங்க தான் தடுக்கிறீங்க.
தலித்துகள் நாங்க ரோட்ல நடக்கூடாதா?
தலித்துகளை வந்து வஞ்சிக்கிறதா தெரியுது.
வேற பேரணி வேற, புரிஞ்சுக்கோங்க.
ரெண்டு ஒண்ணுதான்.
ரெண்டே இல்ல.
என்ன சார்? என்ன சார்?
பேரணி.
எங்க தலைவருக்கு அமைதியான முறையில பேரணி நடத்தி நாங்க அஞ்சலி செலுத்தணும். அது எங்களோட உரிமைன்னு நாங்க சொல்றோம். அதுக்கு நீங்க வந்து அனுமதி கொடுக்கணும். காவல்துறை அனுமதி கொடுங்க. ஏதாவது பிரச்சனைனா அது மாதிரி நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கோங்க. இப்படி போங்க, அப்படி போங்க, ஏதாவது சொல்லுங்க. அதுக்காக சுத்தமா எங்களை வந்து
ரூட்டை மாத்தி விடுங்க. இப்ப சென்னையில
எங்களை எல்லாம்
போகவே முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க வர இல்ல இல்ல, தலித்துகள் வந்து எந்த கூட்டம் நடத்தினாலும் இப்படித்தான் நடத்தணும்னு முடிவுல இருக்கீங்களா?
உங்க பர்மிஷன் வாங்குங்க. ஒரு கிலோமீட்டர் கூட கேளுங்க மேடம். நாங்க
அம்மா, உங்கள்ட்ட வாக்குவாதம் பண்றதுக்கு எங்களுக்கு நேரம் இல்ல.
எங்களுக்கு நேரம் இல்ல
மேடம், அதெல்லாம் கிடையாது.
அண்ணன் வந்து இங்க பாருங்க, எல்லாருமே சிறந்த மனிதர்கள், சிறந்த ஆளுமைகள், புரியுதுங்களா?
மேடம் நீங்க சொல்லுங்க மேடம், உங்களோட அதிகாரிகிட்ட சொல்லுங்க மேடம். ஒண்ணும் நடக்க போறது இல்லை மேடம். ஏன் எங்க ஊர்ல நாங்க நடக்க கூடாதுன்னு யார் சொல்றது?
இல்ல. சொந்த மாவட்டத்தை நடக்க கூடாதுன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
பேரணி நாங்க போவோம். எங்க தலைவருக்கு நாங்க அஞ்சலி செலுத்துறதுக்கு நாங்க பேரணியா நாங்க முடிவு பண்ணிருக்கோம். இத்தனை பேர் பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கோம். எங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. இதுக்கான அனுமதி கொடுங்க.
காவல்துறையின் சார்பாக மறுக்கப்படுகிறது.
ஏன் அனுமதி மறுக்கிறீங்க?
அதுதான் சார், பேரணியாக பேரணி சார்
என்ன சார் காரணம்? என்ன சார் காரணம்? தலித்துகள் தலித்துகள் வந்து கொலை செய்யப்பட்டாலும் நாங்க வந்து ஊர்வலம் போக கூடாதா?
கேட்க கூடாது, வைக்க கூடாதுன்னா
பேரணி நடத்தக்கூடாதா?
அதுக்கு மட்டும்தான் அனுமதி.
திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தலித்துகளை ஓட்டு மட்டும் தான் வேணுமா?
தலித்துகள் கொலை செய்யறதுக்கு மட்டும் தான் அனுமதி இருக்கு. பேரணி அதுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு கூட அனுமதி கிடையாது, அதுக்கு மறுக்கப்படுது.
ஓட்டு மட்டும் தான் வேணுமா? தலித்துகளோட ஓட்டு மட்டும் தான் திராவிட திமுக அரசுக்கு வேணுமா?
என்ன வேணாலும் பேசுங்க.
உங்களை யாரு உங்களை யாரு எங்களை வந்து கட்டுப்படுத்த சொல்றது? நாங்க பேரணி போக கூடாது, நாங்க அஞ்சலி செலுத்தக்கூடாது, நாங்க மரியாதை செலுத்தக்கூடாதுன்னு உங்களுக்கு யார் சொல்றது? நாங்க வந்து பேரணி போகணும், எங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுங்க. நீங்க
பேரணி மறுக்கப்படுகிறது சார்.
அனுமதி வாங்கி கொடுங்க சார். உங்களுக்கு மேல உள்ள அதிகாரிகிட்ட பேசுங்க சார்.
நல்லா கேட்டுங்க சார். இதை இன்னைக்கு நீங்கள் நானும் புதுசா பார்க்கல சார்.
உயரதிகாரி கவனத்தை கவனத்துல கொடுங்க சார்.
அனு டெய்லி பாத்துக்கிட்டு இருக்கோம்
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
சார், உயரதிகாரிகள் கவனத்தை கவனத்தை கொடுங்க சார்.
சார் இது எங்களுக்கு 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 பெரிய சார், எங்களோட உணர்வுகளுக்கு
கவனத்தில் கொண்டு
அவரை சொல்லுங்க, அவர் பேச சொல்லுங்க, எங்கள்ட்ட பேச சொல்லுங்க.
மதிப்பு கொடுங்க சார். எங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க.
உங்ககிட்ட எப்படி சார் பேசுவாங்க? நீங்க அனுமதி மறுக்கப்படுகிறது
உங்க தலைவர்கிட்ட பேச சொல்லுங்க, மாவட்ட தலைவர்கிட்ட பேச சொல்லுங்க.
நீங்க பேசணும் சார். நீங்க நீங்க பேசி அனுமதி வாங்கி கொடுங்க சார். நாங்க வந்து ஓரமா போறோம் சார்.
அனுமதி மறுக்கப்படுகிறது.
ஏன் சார் ஆ
நீங்க பேரணி போவீங்க, அனுமதி மறுக்கப்படுகிறது. ரிட்டர்னா எழுதி கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்காங்க.
பர்மிஷன் ரிட்டர்னா வாங்கி கொடுத்துருக்கோமா நாங்க? சார், நாங்க பர்மிஷன் கொடுத்துருக்கோமா? கேளுங்க, கேட்டுங்க. நீங்க கேளுங்க சார்.
நீங்க வந்து ரிட்டர்னா கொடுக்கணும்.
சார் நீங்க கேளுங்க, அலௌடு கொடுத்துருமா கேளுங்க.
அதை அர்த்தம் சொல்றேன்.
நீங்க அதை தான் நான் சொல்றேன்.
இல்லன்னு எழுதி கொடுத்தீங்களா?
பர்மிஷன் கொடுத்துருமான்னு கேளுங்க.
பர்மிஷன் இல்லைன்னு எழுதி கொடுத்தீங்களா?
அதுதான் சார் அன்னைக்கே சார் நாங்க வந்து இன்னைக்கு வாங்கிட்டு தரேன் கேளுங்க.
வாயில சொல்றதை ஏத்துக்க முடியாது சார். நீங்க எழுதி கொடுத்தீங்களா? நீங்க
என்ன அதை தான் புரிஞ்சுக்க நீங்க. அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க?
சொல்லல இந்த மாதிரி
புரிஞ்சுங்க சார். பேரணி அலௌடு கிடையாது.
சார் இருங்க.
நேத்து நைட்டு கூட
ஓட்டு கேட்கறவங்க ஊர்வலம் போல, ஓட்டு கேட்கற நேரம் ஊர்வலம் போறது நீங்க அனுமதிச்சீங்க, பாதுகாப்பு கொடுத்தீங்க. நாங்க தலித்துகளுக்காக களத்துல நின்று போராடுற ஒரு எளிய மக்களோட பிரதிநிதியா எங்களோட தலைவர், எங்களோட அண்ணன் எங்களோட அண்ணன் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கு நாங்க ஒரு அனுமதி கேட்டா நீங்க ஏன் அனுமதி மறுக்கிறீங்கன்னு கேக்குறேன். அதுக்கு நீங்க ஒரு டைரக்ஷன் கொடுங்க, இப்படி போங்கப்பா, இந்த வழியில போங்க, இப்படி வழியில போங்க, அதாவது போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாம இப்படி அமைதியா போங்க, அமைதியா போங்க.
ஓரம் போங்கன்னு மாத்தி கொடுங்க.
நீங்க நான் எங்களை கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்றீங்க, கைது பண்ணுவேன்னு சொல்றீங்க, நாங்க வந்து அனுமதி மறுத்துட்டா நீ வீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்க.
இல்ல சார், தலித்துகளுக்கு வந்து அச்சுறுத்துற மாதிரி இருக்கு.
அப்புறம் நாங்க எதுக்காக கட்சி நடத்துறோம்?
அனுமதி மறுக்கிறது தலித்துகளுக்கு மட்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில என்ன பிரச்சனை?
எதுக்காக நாங்களாம் வந்து நாங்க மக்களுக்காக நாங்க வேலை செய்யறோம்? நீங்க எல்லாம் வந்து சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்றீங்க சார்.
இல்ல இல்ல, தலித்துகளுக்கு வந்து நீங்க வஞ்சிக்கிறீங்க.
நாங்கெல்லாம் வந்து அர்ப்பணிப்போட மக்களுக்காக நாங்க நின்னு களத்துல நிக்கிறோம்.
இதை நாங்க பேச போனோம்னா இல்ல இல்ல, எந்த காவ எந்த காவல்துறை யார்
நீங்க எங்க இருக்க, எங்க நின்று என்ன
சார், நான் ரெக்வஸ்ட் தான் பண்றேன், நான் உங்கள்ட்ட ஒண்ணுமே சொல்ல, நான் ரெக்வஸ்ட் பண்றேன்.
மேல
நாங்க கைதாகிறதுக்கு நான் கொலை பண்ணல. ஆனா இந்த பிரச்சனைக்கு சொல்லுங்க சார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு வீர வணக்கம்,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
காவல்துறையை வஞ்சிக்காதே, காவல்துறையை வஞ்சிக்காதே,
காவல்துறையை வஞ்சிக்காதே, காவல்துறையை வஞ்சிக்காதே.
தலைவருக்கு அனுமதி கொடு,
தலைவருக்கு அனுமதி கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தலித்துகளை வஞ்சிக்காதே, திராவிட மாடல் ஆட்சியே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தலித்துகளை வஞ்சிக்காதே. திராவிட மாடல் ஆட்சியே, வரையறுக்கின்ற கதியா.
வரையறுக்கிட்ட கதியா, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அமைதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடு,
அமைதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
காவல்துறை வஞ்சிக்காதே, விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
காவல்துறையை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஒரு லட்சமா செயல்படும், ஒரு லட்சமா செயல்படும். காவல்துறையை வஞ்சிக்காதே, காவல்துறையை வஞ்சிக்காதே. அனுமதி வேண்டும், அனுமதி வேண்டும், அனுமதி வேண்டும், அனுமதி வேண்டும். அமைதி ஊர்வலத்துக்கு அனுமதி வேண்டும், அமைதி ஊர்வலத்துக்கு அனுமதி வேண்டும். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தலித்துகளை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
காவல்துறையின் அடக்குமுறையை,
காவல்துறையின் அடக்குமுறையை,
காவல்துறையின் அடக்குமுறையை,
காவல்துறையின் அடக்குமுறையை,
காவல்துறையின் தலித் விரோதத்தை,
காவல்துறையின்
காவல்துறையின் தலித் விரோத போக்கை வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அனுமதி இல்லையா, அனுமதி இல்லையா,
அனுமதி இல்லையா, அனுமதி இல்லையா?
எங்கள் தலைவரை வெட்டி கொன்றாலும்,
எங்கள்
தலைவரை படுகொலை செய்தாலும்,
எங்கள் தலைவரை படுகொலை செய்தாலும்
வீதியில் நடக்க அனுமதி இல்லையா,
வீதியில் நடக்க அனுமதி இல்லையா?
திராவிட மாடல் ஆட்சி என்பது,
திராவிட மாடல் ஆட்சி என்பது,
திராவிட மாடல் ஆட்சி என்பது,
திராவிட மாடல் ஆட்சி என்பது.
ஆதி திராவிடர்களை ஒடுக்குவதா,
ஆதி திராவிடர்களை ஒடுக்குவதா?
ஓட்டு போட்ட மக்களுக்கு,
ஓட்டு போட்ட மக்களுக்கு
துரோகம் செய்யும் ஸ்டாலின் அரசு,
துரோகம் செய்யும் ஸ்டாலின் அரசு.
ஓட்டு போட்ட மக்களுக்கு,
ஓட்டு போட்ட மக்களுக்கு
துரோகம் செய்யும் ஸ்டாலின் அரசு,
துரோகம் செய்யும் ஸ்டாலின் அரசு.
தூக்கி வீசுவோம், தூக்கி வீசுவோம்,
தூக்கி வீசுவோம், தூக்கி வீசுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வேற இல்லையாடா? சரி, திரும்பி என்ன?
காவல்துறையின் தலித் விரோத போக்கை
சரி, வரலையா மீட்டிங்கு?
கண்டிக்கின்றோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
சரி சரி.
காவல்துறையின் அடக்குமுறைக்கு,
காவல்துறையின் அடக்குமுறைக்கு
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலித்துகள் மீது ஏவிவிடும் அடக்குமுறையை கண்டிக்கிறோம்,
அடக்குமுறையை கண்டிக்கிறோம்.
நாங்கள் பேரணி
இவரை பாருங்க, எவ்வளவு பெரிய
சார் அங்க கேளுங்க சார், போக சொல்றாங்க சார்.
ஒரு மரியாதை கொடுத்தோம்.
சார் போங்கன்னு சொல்றேன், ஏன் நாங்க தள்ளோம்?
எல்லா மாவட்டத்திலையும் உண்டு, இங்க மட்டும் நாங்க புதுசா பண்ணல சார்.
வாங்க,
மத்திய சென்னையிலே ஒரு நடக்குது, அவ்வளவு பெரிய சென்னையில பிரேக்கிங் நியூஸே அதான் கொடுக்குது.
சார், அமைதியான முறையில் நாங்க சார், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டா நாங்க பொறுப்பு சார். சட்டத்துக்கு நாங்க உட்பட்டு
சவுண்ட் பயங்கரமா இருக்கணும்.
என்ன? சட்டத்துக்கு நாங்க உட்படுறோம் சார். பாதுகாப்பா இருக்கா சார்?
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் நடக்கவே இல்லையா? அப்புறம் அரெஸ்ட் பண்றியா?
பேர்லயே இல்லையா? அப்புறம் அரெஸ்ட் பண்றியா? பேர்லயே இல்லையா? அப்புறம் அரெஸ்ட் பண்றியா? பேர்ல
காவல்துறையின் அராஜக போக்கை, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேண்டும், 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 வேண்டும்.
காவல்துறையின் அடக்குமுறை.
எல்லாமே இல்ல, காவல்துறை தான். காவல்துறை தான். ஏறு ஏறு, வா தம்பி, வாப்பா. வா, ஏறு ஏறு. ஏத்துப்பா. எப்பா, ஏத்து தம்பி.
அமைதி பேரணிக்கு அனுமதி மறுக்கும்.
நீங்க சொல்றீங்க அத நடக்காத பேரணிக்கு ஏன் கைது பண்றீங்க? பேரணி நடக்க அனுமதி இல்லை. அவங்க அவங்க பேரணி போகணுங்கிறாங்க. இல்ல போகலன்றாங்க. அது எப்படி போலரா? வாங்க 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 வாங்க.
பெரிய குற்றவாளி மாதிரி குற்றவாளி மாதிரி பண்றீங்க. குற்றவாளி மாதிரி பண்றீங்க. குற்றவாளி மாதிரி பண்றீங்க. சமத்துவ தலைவருக்கு ஒரு எங்களுக்கு உரிமை இல்லையா?
போலீஸ் பாத்துப்பா, ஏன் அண்ணனை வெட்டுறா? ஏறு ஏறு ஏறு. கோசம் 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 தோழா கோசம்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையின் அராஜக போக்கை கண்டிக்கின்றோம்,
காவல்துறை கண்டிக்கின்றோம்.
ஒழுக்கம் புதுக்கோட்டை மாவட்டம் காவல்துறை.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.